விஸ்வாமித்திரர் ராஜ ரிஷி, முற்றும் துறந்த முனிவர், முனிவர்களுக்கெல்லாம் ராஜா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
பெண்கள்கிட்டே போக மாட்டார்ல அவர்.
ஆனால் மேனகை வந்து டான்ஸ் ஆடினா சாரு அப்படியே சுருண்டாரு, பரண்டாரு, முடிஞ்சு போச்சு. சகத்தில் பிறந்துட்டா, சகத்தில் அப்படி இருந்து நிற்கிறா, உன் பிள்ளை அப்படிங்கிறா. விஸ்வாமித்திரர் இப்படி கை வச்சுட்டு இருக்கிறார், ஏற்றுக்க முடியாதுங்கிறாரு. இது பிரபலமான ரவிவர்மா ஓவியம். இதுதான் சாமியார். மேனகை யாரு? இந்திர சபையில் கேபரே ஆடுற டான்சர், சிலுக்கு ஸ்மிதா மாதிரி ஜெயலலிதா மாதிரி கேபரே ஆடுற டான்சர். இந்திர சபையில் எதுக்குடா கேபரே ஆடுற பொம்பளைலாம் கேட்கக்கூடாது. Sanathan, ஆன்டி இண்டியன். அப்புறம் மாமா கோச்சுக்குவார், மாமி கோச்சுக்கும், எல்லாம் மாமி எல்லாம் சட்டைக்கு வந்துடுவாங்க. பகலிலே செயலாளர், இரவிலே உத்தியானவனத்திலே ஒரு அழகி. இதுதான் மேலாட். சேடி இல்லாத ராஜகுமாரி, ஜோடி இல்லாத மாடப்புறா, மோடி செய்யாத மடாதிபதி இருக்க முடியாத மேலாடுன்னார். முழிச்சானுங்க அன்னைக்கு இருந்த சனாதன கூட்டம். என்னடா பச்சை பச்சையாக பேசிவிட்டான், பச்சை பச்சையாக பேசிவிட்டா இருந்தாங்க.
இது சாமியார்கள் இந்த மாதிரி இருக்காங்க அது. ஆனா அவங்க மருந்து விற்கிறாங்க, மூலிகை வேதா ஆயுர்வேதம் இப்படிலாம் வந்து சாமியார்கள் பேசுறாங்க.
சாமியார் வேஷம் போட்டால் தான் எல்லாம் எடுபடும். Kantharaj ஆனந்தான்னு வச்சுக்கிட்டு ஒரு ஒரு 4-5 பேர் வந்து என்னை ஏற்றிட்டாங்க. தலைமுடி கொஞ்சம் வளர்த்திக்க, கொஞ்சம் லேசாக ஜோசியம் சொல்லு, கொஞ்சம் சில மருந்துகளை பற்றி பேச, பிச்சு உதறிடலாம், பல கோடி சம்பாதிக்கலான்னா. ஏய், நான் வந்து அவாளாக இருந்திருந்தால் தப்பிச்சுக்கலாம், நான் வந்து ஒரு நான் Brahmin, கஷ்டம், விடமாட்டா கண்டுபிடிச்சிருவானுங்க. இல்லாட்டி போனால் ஓரளவுக்கு பெருசாக இன்றைக்கி நீங்கள் வந்து என்னை பார்த்துருக்க முடியாது.
Kantharaj தான்.
அப்படியே அப்படியே உட்காந்துட்டு ஆண்டவன் நித்திரையில் இருக்கிறார், ஆண்டவன் ஆண்டவன் தரிசனத்தில் இருக்கிறார், தேவியை உபாசித்து கொண்டிருக்கிறார்.
Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் Kantharaj அவர்கள். சார் வணக்கம் சார். பாபா ராம்தேவ் அந்த யோகாலாம் பண்ணுவார், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பதாஞ்சலி அப்படின்ற ஒரு நிறுவனத்தை வைத்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. பல இயற்கை உணவுகள், பிஸ்கெட்ஸு, டூபேட்ஸுன்னு நிறைய வித்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து மருந்துகளும் விற்கப்பட்டது. அந்த மருந்துகள் விற்கக்கூடாது, விளம்பரம் பண்ணக்கூடாது, இது சாப்பிட்டா இப்படி ஆகும் அப்படின்னு விளம்பரம் பண்ணக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. அதே மீறி அவங்க விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் அவர் ஆஜராகி பேசும்பொழுது நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லியும் உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கலை. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் அந்த சாமியார்னாவே நம்ம எப்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். அது அது உண்மையான சாமியார்கள் வேறு, அவங்க ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம். நம்ம ஊரை பொறுத்தவரை சாமியாருங்கன்னாவே ஒரு வசதியான இது. பார்த்தீங்கன்னாக்கா அகலிகை கதை உங்களுக்கு தெரியும். அகலிகை ராமாயணத்தில் வர்ற இது. ராமருடைய பாதம் பட்டோன்னே கல்லாக இருந்த அகலிகை, கல்லாக இருந்து வந்து அகலிகையாக மாறிடுவார்.
பெண்ணா மாதிரி
அகலிகைக்கு எப்படி சாபம் வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்திரன் கடவுளுக்கெல்லாம் கடவுளான இந்திரன் அவன் மேலே ஆசைப்பட்டு, அவ யாருன்னா அகலிகை, கௌதமன்கிற ஒரு முனிவருடைய மனைவி. சாமியார், சாமியாருக்கு எது மனைவி? இப்படிலாம் கேட்கக்கூடாது, இப்படிலாம் கேட்கவே கூடாது. சாமியாருக்கு மனைவி, அவன் மேலே ஆசைப்பட்டு வந்து இன்னொரு காலையில் வெளியே போன
முனிவர் வெளில போனோன்னு
ஏமாற்றி அவர் திரும்பி வருவோம் பார்த்தா 2 பேரும் பெட்டில் இருக்காங்க.
சாபம் கொடுத்துட்றாரு. இது எதுக்காக சொல்கிறேன்னா, அகலிகைங்கிறது ஒரு முனிவருடைய மனைவி. சகுந்தல கதை தெரியும், சாகுந்தலம்னு காளிதாசன் காவியம் பாடியிருக்கான். அந்த சகுந்தலுடைய அப்பா அம்மா யார்? அம்மா மேனகை. மேனகை யார்? இந்திர சபையில் கேபரே ஆடுற டான்சர், சிலுக்கு ஸ்மிதா மாதிரி ஜெயலலிதா மாதிரி கேபரே ஆடுற டான்சர் அவங்க. இந்திர சபையில் எதுக்குடா கேபரே ஆடுற பொம்பளைலாம் கேட்கக்கூடாது. Sanathan, ஆன்டி இந்தியன். அப்புறம் மாமா கோச்சுக்குவார், மாமா கோச்சுக்குவார், மாமி கோச்சுக்கும், எல்லாம் மாமி எல்லாம் சண்டைக்கு வந்துடுவாங்க.
சனாதனத்தை எதிர்த்து பேசுறது.
அவ எல்லாம் என்னடா பேத்திண்டு இருக்கே அப்படிம்பாங்க. இது இந்திர சபையில் ரம்பை, ஊர்வசி, திலோத்தமி, மேனகைன்னு 4 கேபரே ஆர்டிஸ்ட். பக்த பிரகலாதன் ஒரு படம் வந்தது. அதில் இரண்யனை வந்து இந்திர சபையில் உட்கார வச்சு இந்திரன் வந்து அவனை கூல் டவுன் பண்ணுவான். இவளுக்கு 4 பேர் டான்ஸ் ஆடுவாங்க. ரம்பை, ஊர்வசி, அது நம்ம அன்றைக்கி இருந்த பிரபல நடிகைகள்லாம் இந்த கேபரே ட்ரெஸ்லாம் ஆடுவாளுங்க. அது ரங்காராவ் தான் இரண்யனாக வருவார். அது சொல்லுவார் கடைசியில் அந்த டான்ஸ் முடிஞ்சோடனே, இந்திரா நீ ஏன் இந்த பதவியை விட்டு விலக மாட்டேன் என்கிறாய் என்பதற்கு இப்போதான் காரணம் புரிகிறது, இதை எப்படியடா விடுவாய் நீ? அந்த படத்தில் வரும் பாருங்க, பக்த பிரகலாதாங்கிற படத்தில். அது மாதிரி அந்த மேனகை வந்து தாய் சகுந்தலைக்கு. அப்பா யார் தெரியுமில்ல? விஸ்வாமித்திரர், ராஜ ரிஷி, முற்றும் துறந்த முனிவர், முனிவர்களுக்கெல்லாம் ராஜா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
பெண்கள்கிட்டே போக மாட்டார்ல அவர்.
ஆனால் மேனகை வந்து டான்ஸ் ஆடினா சாரு அப்படியே சுருண்டாரு, பரண்டாரு, முடிஞ்சு போச்சு. சகுந்தலை பிறந்துட்டா, சகுந்தலை அப்படி வந்து நிற்கிறா, உன் பிள்ளை அப்படிங்கிறா. விஸ்வாமித்திரர் இப்படி கை வச்சுட்டு இருக்கிறார், ஏற்றுக்க முடியாதுங்கிறாரு. இது பிரபலமான ரவிவர்மா ஓவியம். விஸ்வாமித்திரர் இப்படி கை இது பண்ணிட்டு இருக்கிறது, சகுந்தலை இப்படி நின்றுட்டு இருக்கிறது பிரபல ஓவியம், ரவிவர்மா பெயிண்டிங். இதுதான் சாமியார்கள். அதைத்தான் அண்ணா வந்து வேலைக்காரியில் காட்டினார். சுந்தரகோஷ் பகலிலே சன்னியாசி, சகலத்தையும் துறந்தவர், இரவிலே அந்த மடம் ஒரு உத்தியான வனம். இதோ நிற்கிறாரே சுந்தரகோஷருடைய செயலாளர், இவர் யார் தெரியுமா மயிலாட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அனுமதியோடு அப்படின்னு சொல்லிட்டு போய் தலப்பா கட்டிட்டு நிற்பா. அப்படி ஒரு தட்டு தட்டுவார் பொம்பளை. பகலிலே செயலாளர், இரவிலே உத்தியானவனத்திலே ஒரு அழகி. இதுதான் மயிலாட். சேடி இல்லாத ராஜகுமாரி, ஜோடி இல்லாத மாடப்புறா, மோடி செய்யாத மடாதிபதி இருக்க முடியாத மயிலாடுன்னார். முழிச்சானுங்க அன்னைக்கு இருந்த சனாதன கூட்டம். என்னடா பச்சை பச்சையாக பேசிவிட்டான், பச்சை பச்சையாக பேசிவிட்டார் இந்த ஆள்.
உண்மையெல்லாம் சொல்லிட்டாப்புல.
எல்லாம் வெளியே வந்துருச்சு. மடாதிபதிங்கிறவனும் இந்த மாதிரி ஆட்கள் தான். அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நமக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வேணும்னாக்கா காஞ்சி மடம் நடுசாமி கொலை வரலும் போயிட்டார். அப்புறம் அந்த டைமில் ஒரு வார பத்திரிக்கையில் அவருக்கு எத்தனை குடும்பம் இருக்குது, எத்தனை பசங்க இருக்காங்கங்கிற டீட்டெயிலாக ஒரு வார பத்திரிக்கை போட்டுச்சு. பிரபலம் அவங்க இதை சேர்ந்த வார பத்திரிக்கை அவங்களே போட்டாங்க. அது மாதிரி ஒரு கொலகார கூட்டம். நீ சாமியார் மடம்னாலும் அதுதான். இந்த பதஞ்சலி ஆசாமி என்கிட்ட இருக்கிற மருந்துகளை வச்சுக்கிட்டு சாகாவரம் வாங்கி போடலான்னு விட்டான். நம்ம காசு மக்களுடைய வரி பணம் 4000 கோடி ரூபாய் modi கொடுத்தாரு. நம்முடைய வரி பணம் 4000 கோடி அந்த மருந்துகளுக்கு கொடுத்தாச்சு. இன்றைக்கி அது பூராமே போலி மருந்துகள்னு டிக்ளேர் பண்ணிட்டான், இன்டர்நேஷ்னலாக டிக்ளேர் பண்ணிட்டான். அந்த நேரத்தில் கொரோனாவில் இருந்தால் படுத்தான், ஆல் இண்டியா இன்ஸ்டியூட்டில் போய் படுக்கிறான், இவன் ஆஸ்பத்திரியில் போய் படுக்கிறான். ஃபோட்டோ எடுத்து போட்டாங்களே, கிடக்கிறா பாருங்கன்னு கிடந்தாருங்க. அதை விட இதுக்கு 4000 கோடி ரூபா சாங்ஷன் பண்ணார் அமித்ஷா. கொரோனாவில் அவரும் தான் போய் அமித்ஷா அங்கே போய் படுத்தார், பதஞ்சலியில் போய் படுத்துருக்கணும். அன்றைக்கே வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சு, இந்த மருந்துகள்லாம் போலிகள், ஒன்றுமே இல்லைன்னு. அதுக்கப்புறம் இதை பண்ண பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி மாட்டிக்கிட்டாங்க. சாமியார்னாவே அது சனாதனத்தை சேர்ந்த ஒரு கூட்டம்னாலே அவங்க ஃப்ராடுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம், ஒன்றும் சந்தேகமே வேணாம்.
சரி சார், நீங்கள் சொல்கிறது புரிஞ்சுக்க முடியுது. சாமியார்கள் இந்த மாதிரி இருக்காங்க, அது பின்பக்கம். ஆனால் அவங்க மருந்து விற்கிறாங்க, மூலிகை வேதா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டே வராங்கல்ல, வேத சக்தி, ஆயுர்வேதம், இப்படிலாம் வந்து சாமியார்கள் பேசுகிறாங்க. ஒரு அதில் ஆய்வுபடுத்துகிற அல்ல ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு மருத்துவர் பேசுனா கூட பரவாயில்ல, சாமியார்கள் பேசுறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது அவன் சாமியார் வேஷம் போட்டால் தான் அதெல்லாம் எடுபடும். புள்ள வரம் கொடுக்குறேன்னு சொல்லுவான், புள்ள இல்லாதவங்களாம் அவங்ககிட்ட போய் அவங்ககிட்ட எப்படி வரம் வாங்கிட்டு வந்தான்னு யாருக்குமே தெரியாது. இது ஒரு காலத்தில் அது ஒரு பெரிய சீசனாக இருந்தது புள்ள வரம். அது குறிப்பாக எங்கள் சேலம் மாவட்டத்தில் பல சாமியார்களை புள்ள வரம் கொடுக்குறேன்னு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், நானே அது மாதிரி ஒரு தடவை Kantharaj ஆனந்தான்னு வச்சுக்கிட்டு ஒரு 4-5 பேர் வந்து என்னை ஏற்றிட்டாங்க. தலைமுடி கொஞ்சம் வளர்த்திக்க, கொஞ்சம் லேசாக ஜோசியம் சொல்லு, கொஞ்சம் சில மருந்துகளை பற்றி பேச, பிச்சு உதறிடலாம், பல கோடி சம்பாதிக்கலான்னாங்க. அப்புறம் தான் அந்த டைமில் தான் 2 பேரை உள்ளே தள்ளிவிட்டாங்க.
பிரம்மானந்தெல்லாம் பண்ணுங்க,
பிரேமானந்தா இவங்கெல்லாம் உள்ளே தள்ள நான் சொன்னேன், ஏய் நான் வந்து அவாளாக இருந்திருந்தால் தப்பிச்சுக்கலாம், நான் வந்து ஒரு நான் Brahmin, கஷ்டம், விடமாட்டா கண்டுபிடிச்சிருவானுங்க. அவங்களா இருந்தாக்கா எல்லாரும் சேர்ந்து காப்பாற்றிடுவாங்க, பத்திரிகைலாம் எழுதி காப்பாற்றிடுவாங்க. நமக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்காது. கொஞ்சம் பயந்துட்டேன். இல்லாட்டி போனால் ஓரளவுக்கு பெருசாக இன்றைக்கி நீங்கள் வந்து என்னை பார்த்துருக்க முடியாது.
Kantharaj.
அப்படியே அப்படியே உட்காந்துட்டு ஆண்டவன் நித்திரையில் இருக்கிறார், ஆண்டவன் இந்த ஆண்டவன் தரிசனத்தில் இருக்கிறார், தேவியை உபாசித்து கொண்டிருக்கிறார். ஐயோ, அப்படின்னா என்ன அர்த்தம்னு தெரியும் உங்களுக்கு. தேவி உபாசனம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மாதிரி சந்தோஷமாக இருந்திருக்கலாம். பல ஜாலியான வாழ்க்கை. இன்னும் சொல்லப்போனால் modi யை விட ஜாலியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையெல்லாம் கூட வாழ்ந்துருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு அவர் தான் 56 இன்ச்சு மார்பை வச்சுக்கிட்டு உலகம் பூரா சுற்றிக்கிட்டு எல்லா இடங்கள்லையும் போய் இது பண்ணிக்கிட்டு ஒரு கவர்ச்சி நாயகனாக அவர் தான் இன்றைக்கி சுற்றிக்கிட்டு இருக்கார். அவருக்கு ஈக்குவலாக நம்மளும் வந்திருக்கணும்.
இப்போது சாமியார்கள் அப்படின்றாங்க, கடவுளின் அவதாரம். ஜக்கு வாசுதேவையும் அவர் அப்படிதான் சொல்றாங்க, கடவுளின் அவதாரம் தான் அவரை பார்க்குறாங்க. அவர் அப்படி சொல்றாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லை, இப்போ மண்டையில வந்து அவருக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போது மருத்துவத்தை நோக்கி தான் அவங்க வராங்க, அதுவும் வெஸ்டர்ன் மெடிசனை நோக்கி தான் வராங்க. ஏன் அப்போ இது இந்த உண்மையை ஏன் அவங்க வெளியில சொல்ல மாட்றாங்க?
சிஸ்டம் தப்புன்னு சொல்லி இல்லைங்க. சித்த வைத்தியமோ ஆயுர்வேதமோ யுனானியோ ஹோமியோபதியோ சிஸ்டம் தப்பு கிடையாது. அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதா சொல்லி சுற்றுறானுங்களை போலி பசங்க, இவனுங்க தான் தப்பு.
சித்த வைத்தியம் சொல்லிக்கிட்டு எதுக்கு ஸ்டெத்தஸ்கோப்பை கையில் வச்சுருக்கான்?
ஓ, ஸ்டெத்தஸ்கோப் வச்சிருக்கூடாது.
ஸ்டெத்தஸ்கோப்புக்கு சித்த வைத்தியத்துக்கு என்ன சம்பந்தம்? ஆயுர்வேதத்துக்கு ஸ்டெத்தஸ்கோப்புக்கு என்ன சம்பந்தம்? யுனானி வைத்தியருக்கு சித்த வைத்திய இது ஸ்டெத்தஸ்கோப்புக்கு என்ன சம்பந்தம்?
நாடி தான் பிடிச்சி பார்க்கணும்ல அவங்க.
நாடி பிடிக்கலாம், 19 நாடி இருக்குதுங்க. நாடி பிடிச்சி ஆங்கில மருத்துவத்தை தூக்கி அடிக்கிற அளவுக்கு அந்த மருத்துவம் இருந்ததுங்க. நீ பண்ணலை. ஆனால் அந்த மருத்துவம் வந்து கடினமான மருத்துவம், பத்தியங்கள் இருக்க வேண்டிய மருத்துவம். ஆனால் அது நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய மருத்துவமாக இருந்தது. சித்த வைத்தியத்தில் வந்து உங்களுக்கு நிரந்தர தீர்வு இருந்தது. மண்டை ஓட்டை பிரித்து மூளையை வந்து சுத்தப்படுத்துகிற வைத்தியமெல்லாம் இருந்ததுங்க. அதில் சித்த வைத்தியத்தில் இருந்ததுங்க. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், வாளால் அறுத்து சூடினும் மருத்துவன் பால் மாளா காதல் நோயாளன் போல். 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆழ்வார் பாடுறாங்க, சர்ஜரி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நமக்கு இது அறுவை சிகிச்சையெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் போச்சு? வெள்ளைக்காரன் உள்ளே வந்தால் அவன் இங்கிலீஷ் மெடிசன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இப்போ கண்டுபிடிக்கிற அத்தனை கண்டுபிடிக்கிறதும் கொண்டு வந்து அலோபதியில் சேர்த்திடுறாங்க. தடுப்பூசிகளை கண்டுபிடிச்சாங்க. தடுப்பூசிகள்லாம் வந்ததுக்கப்புறம் தானே இதே மாறுச்சு. இவனுக்கு பாக்டீரியா இதுன்னுலாம் கூட அவனுங்களுக்கு தெரியலையே. ஆனால் ஒரே ஒரு குறிப்பு இருக்குது. மனோன்மணியம் இதில் வந்து பிறந்த இரு மசகம் இவரிலும் கோடின்னு ஒரு வரி வரும். மசகம்னா கொசு, கொசுவை விட சின்னது. அது மாதிரி பல லட்சக்கணக்கான கிருமிகள் இருக்குது. அதுங்களை அதை போல் நானும் செத்து போயிடக்கூடாது அப்படிங்கிறது அந்த பாட்டு. இப்படி ஒரு கோழையாக சாவறதை விட அதுக்கு எதோட ஒப்பிடுறாருன்னா, பிறந்து இரு மசகம் இவரிலும் கோடி, பிறந்த உடனே இறந்து போகிற மசகங்கள் பூச்சிகள் மாதிரி அவன் வந்து கோடிக்கணக்கான பேரில் இவனும் ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி எழுதுறாரு. ஆக மசகங்கிறது வந்து பாக்டீரியாவை குறிக்கிற வார்த்தை. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்குது. இவங்க விட்டுட்டாங்க. பின்னாடி வந்தவங்க வந்து இவனுங்களாட்டமே சூட்டை போட்டுக்கிட்டு வெள்ளைக்காரன் மெடிசனை ஸ்டீராய்டை கொடுத்து தான் நல்லா ஓட்டிவிட்டாங்க. ஸ்டீராய்டு மருந்துகளை கொடுத்து தானே ஓட்டிவிட்டாங்க. சிலதெல்லாம் சொல்லக்கூடாது. கஞ்சா இல்லாத மருந்துகளே இல்லாத கிடையாது இவங்கக்கிட்ட.
அலோபதி மெடிசன்ல
ஆமாம், இவங்க
சித்த மருத்துவத்துலையா?
இந்த சித்த மருத்துவங்கிறதுல அப்பினும் கஞ்சாவும் கலக்காமல் அவங்க கொடுக்கறதே இல்லை. அதெல்லாம் இருக்குது. நான் ஒரு என்னுடைய கிளாஸ், என்னுடைய ஜூனியர் ஒருத்தர் வந்து ஒரு பெரிய சித்த வைத்தியர்னு சொல்லிக்கிட்டு விளம்பரம்லாம் போட்டுக்கிட்டு இருந்த ஒரு சித்த வைத்தியர்கிட்ட அவர் அசிஸ்டண்ட்டாக இருந்தார். எம்பிபிஎஸ் படித்தவர். ஏடா எம்பிபிஎஸ் படிச்சுட்டு அங்கே போயிருக்கிறேன்னா எவ்வளோ சம்பளம் தெரியுமாடா? பல லட்சம், அவ்வளோக்கு வருமானம் அவருக்கு.
ஏன் சார்?
சித்த வைத்தியர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருக்கார் எம்பிபிஎஸ், என் கிளாஸ்மேட்டு.
அவ்வளோ லட்சம் சம்பாதிச்சார், நீ ஏடா கிழிச்சான்னாரு. ஊசி போட்டு 1 ரூபா வாங்கிட்டு இருக்கிறேன், சும்மா பொட்டி தூக்கிட்டு போய் 2 லேகியத்தை கொடுத்துட்டு வரேன், 10,000 15,000 வாங்கிட்டு இருக்கிறேன்.
ஆனால் இது வந்து வந்து எப்படி சொல்கிறது சார், யதார்த்த நிலையில வேற விதமாக தானே இருக்குது. சித்த மருத்துவத்தை யாரும் மதிக்க மாட்றாங்க, அலோபதி தான்
சித்த வைத்தியத்தை யாரும் மதிக்காமல் இல்லைங்க. சித்த வைத்தியத்தை எல்லாரும் மதிக்கிறாங்க. அதை வைத்தியர்களை தான் யாரும் மதிக்கலை. வைத்தியர்கள் தப்பு. அந்த சிஸ்டம் சொல்லிட்டு இவங்க அலோபதியை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ஊசி போடுறாங்க. எப்படி ஊசி போடலாம்?
ஊசி போடக்கூடாது சித்த மருத்துவம்.
அவர் சித்த வைத்தியத்தில் ஏது ஊசி, ஆயுர்வேதத்தில் ஏது ஊசி? இவங்க பரம்பரை வைத்தியர்னு சொல்லிட்டு RIMPங்கிற மாதிரி பேரெல்லாம் போட்டுக்கிறாங்க. ரெஜிஸ்டர்டு இந்தியன் மெடிக்கல் ப்ராக்டிஷனர் போட்டுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது வரை அலோபதியை பண்ணுறாங்க. அது மாதிரி அந்த காலத்தில் நிறைய இருந்தது. LMPன்னு இருந்தாங்க, லைசன்சியேட்டட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர். அவங்களுக்கெல்லாம் ஒரு பயிற்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கொடுத்தாங்க. RIMPன்றவங்கெல்லாம் வந்து பரம்பரையாக வந்தவங்க. அந்த பரம்பரை வைத்தியத்தை விட்டுட்டாங்க. எங்கள் ஊரில் சுப்பிரமணிய வைத்தியர்னு ஒருத்தர் இருப்பார். சேலம் வந்து சித்த வைத்தியத்துக்கு ரொம்ப ஃபேமஸ். அவர் தங்கத்தை புடம் போடுறதை நான் பார்த்தேன். எப்படி புடம் போடுறதுன்னு எங்கள் வீட்டில் வந்து செய்வார். செஞ்சு அந்த புடம் போட்டு அது பஸ்பம் ஆகிடும். தங்க பஸ்பம் ஆனதுக்கு பிறகு அதில் வந்து சில இதெல்லாம் கலவச்சு கொடுத்து இந்த வெண்குஷ்டம்னு சொல்கிறாங்க இல்லை, லியூகோடெர்மா, அதுக்கு அவர் மருந்துகள் கொடுத்து அதை குணாங்கிறத நான் பார்த்துருக்கேன். குணாங்கிறத நான் பார்த்துருக்கேன். எங்கே பண்ணார் அவர்? வந்து ஒரு தடவை என்ன பண்ணார், அவர் இருந்த ஓலைச்சுவடிகள் ஒரு இவ்வளோ கத்தை அப்படியே குழந்தைங்கிட்ட கொடுத்தார். இதெல்லாம் எப்படியா பாதுகாத்து இது பண்ணிவிடு அப்படின்னு. சேலத்தில் இருக்கும்போது நான் அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் சேலத்தில் முனிசிபாலிட்டியில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்து சித்த வைத்தியத்துடைய பொக்கிஷங்கள், இதை எப்படியா காப்பாற்றுங்க, என்னாச்சுன்னு தெரியாது. அது மாதிரி எத்தனை ஓலைச்சுவடிகள் யாருக்கிட்ட இருக்குதுன்னு யாருக்கு தெரியும். நம்ம வைத்தியம் இருக்குதுங்க, அற்புதமான வைத்தியங்கள் இருக்குது. புற்றுநோயை பற்றி சொல்கிறதுக்கு இருக்குது. புற்றுநோயை பற்றி அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, பேரே வச்சுருக்காங்க, புற்று போய் வளரும் அப்படிங்கிறான். அந்த அளவுக்கு அவனுக்கு நாலேஜ் இருந்திருக்குது, அறிவு இருந்திருக்குது. ஒன்றும் இல்லைங்க, பொன்னியின் செல்வன் கதை படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். பெரிய பழுவேட்டரையருக்கு 64 விழுப்புண்கள் இருக்குதுங்கிறான். உடம்பு பூரா போகிற அந்த தழும்புகள் எப்படி ஆறுச்சு?
தழும்பு, போர் தழும்பு.
எவனோ ஒருத்தன் வேலில் குத்திருக்கான், எவனோ ஒருத்தன் அம்பில் குத்திருக்கான், எவனோ ஒருத்தன் கத்தியில் குத்திருக்கான். 64 தடவை குத்துப்பட்டிருக்காரு. அத்தனை புண்ணும் ஆறி இருக்குது. எப்படி ஆறுச்சு? போர்க்களத்தில் கை கால் வெட்டப்பட்டு கண்ணு நோண்டப்பட்டு குடல் சரிஞ்சு எல்லாம் கிடந்திருப்பான். அவங்களுக்கெல்லாம் வைத்தியம் பண்ணாமல் இருந்திருப்பாங்களா? அந்த வைத்திய முறை எங்கே போச்சு? இவன் கெடுத்தான். இவன் வந்து இங்கிலீஷ் மெடிசனை பார்த்துட்டு எவனும் சூட் போட்டுக்கிட்டு அந்த மருந்துகளை கொடுத்து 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 அந்த நம்ம சொந்த வைத்தியத்தை தூக்கி காத்துல விட்டான்.
சித்த வைத்தியம் தப்பு இல்லை, சித்த வைத்தியர்கள் தான் தப்பாக இருக்காங்க.
ஸோ அப்போது இந்த பிரச்சனையை வந்து சாமியார்கள் தன் பக்கம் பயன்படுத்திக்கிறாங்க.
பயன்படுத்தி இப்போ நான் வந்து இந்த மாதிரி சூட் போட்டுக்கிட்டு கொடுத்தா நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கிற மாதிரி, நான் சாமியாராக இருந்து கொடுத்தேன்னா இன்னும் பெருசாக இருக்கும். கூட கொஞ்சம் விபூதியோ கொஞ்சம் சூர்ணமோ ஏதோ கொடுத்தேன்னா சாமி அருள் கொடுத்துச்சு, சாமி ஒரு தீட்சண்யமாக ஒரு பார்வை பார்த்துச்சு பாரு, எனக்கு அப்போ எல்லாம் சரியாக போச்சு.
ஓகே, அந்த சாமியார்கிட்ட போனால் எல்லாம் சரியாயிடும்.
காஞ்சி மடத்துக்கு போனபோது அவர் பெரிய பெரியவர் வந்து அந்த ஒரு பல்லக்கு மாதிரி இருக்கும் அந்த வெளியில் இதில், அந்த பல்லக்கில் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருப்பார். அப்படியே உட்காந்துக்கிட்டு அப்படி இப்படி இப்படி பாடிக்கிட்டு இருப்பார். ஒரு மாதிரி ஒரு தட்டி கட்டி விட்டுருந்தாங்க, அதில் அப்படியே வந்துக்கிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி பார்த்துக்கு நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம். வாங்க வாங்க நாங்கள் நேரம் வந்தோடனே இப்படி பார்த்தாரு, இப்படி இப்படி பார்த்தாரு. உடனே பக்கத்தில் இருக்க வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க நிறைய, நான் அப்படி பார்த்தாவே உங்களுக்கு அருள் கிடைச்சதா அர்த்தம். ஒரு யார் வந்து நின்னாலும் அந்த பார்க்கத்தான் செய்வாங்க. பார்த்தோன்னே அவர் வந்து இப்படின்ட்டார். வெளியில் அப்படி போகிறேன், எத்தனை பேர் என் காலில் விழுந்தாங்க தெரியுங்களா? அவர் இப்படி கையை காட்டிட்டார், அருள் பூரா உங்களுக்கு வந்துருச்சு. பொத பொத பொதன்னு காலில் விழுந்துட்டான். அப்போ தான் நினச்சேன் சாமியாருடைய சக்தி எவ்வளோ பெருசு இருக்கும். அதே மாதிரி அன்னைக்கே தான் அந்த இப்போ இருக்கிறார் சாமியார், அவர் அப்போ சின்ன சாமியார், அவர்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிக்கிட்டு போது அவங்க நடத்துகிற ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தேன். அதனால் அவங்க வர சொன்னாங்க. நாங்கள் போனபோது இவரை பார்த்தேன். நடுசாமியை நான் பார்க்கல, நான் அவரை பார்க்க முடியாதுன்ட்டு. அவரை லைப்ரரியில் தான் வச்சுருந்தாங்க, உள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க. அவருக்கு மடத்தில் வச்சுருந்தாலும் அவர் வந்து மடத்து விஷயங்களெல்லாம் பெரிய சாமி இருக்கிறவங்களும் அனுமதிக்கலை அவர். அதை சொன்னாங்க. அப்போ அங்கே போய் உட்காந்து இது பண்ணும்போது எனக்கு சாமியார் சாப்பாடுன்னு அப்போ தான் பார்த்தேன். முந்திரி, திராட்சை, இது
நெய் அது
பாதாம், அது இது கல்கண்டுன்னு அப்படி ஒரு தாம்பாளம் நிறையா பல பல பலன்னு இருக்குது. அதெல்லாம் எடுத்து கொடுத்தாரு. அவ்வளோ சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு போது நம்ம தான் தெரியாதா ஏதோ ஜோக் அடித்தது, உளுந்து உளுந்து சிரித்தார். ஒரு பெரிய கூட்டம் வாசலில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்குது. வெளியில் வந்த உடனே சின்ன சாமி சிரித்து நாங்கள் பார்த்ததே கிடையாது. என்ன சார் காலில் உளுந்து அப்படி இது. இந்த அம்பத்தூர் பக்கத்தில் ஏதோ ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குது, அதுக்கு என்னை வந்து கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்க. நான் சொன்னால பாவிகளா, நான் நாத்துக்க பேசுகிறேன், போஸ்டர் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு போச்சு. இதெல்லாம் நான் பொய் சொல்லலை, உண்மையாக நடந்தது எனக்கு. அப்போ தான் தெரிஞ்சது சாமியாருடைய சக்தி. அவர் பார்த்து சிரிச்சாவே போதும்னு காலில் விழுவுறதுக்கு ஆளுங்க இருந்தாங்க. அந்த அளவுக்கு பக்தி இருந்தது. அப்போ தான் எனக்கு இந்த ஐடியா ஃப்ரெண்ட்ஸுங்க சொன்னாங்க, காந்தராஜான் தான் பேர் வைடா, நல்லா அளக்கிற கதை விடுறதுக்கு அளக்க உன்னை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, பூந்து விளையாடலான்னாங்க.
அது என்னவோ போச்சு. சரி, நமக்கு எனக்கு சரஸ்வதி வந்த அளவுக்கு லட்சுமி வரல.
ஒருவேளை சாமியார் ஆயிருந்தா வந்திருக்குமோ லக்ஷ்மி?
எல்லாம் வந்திருக்கோம், ஜெயிலில் இருந்திருக்கும். பிரேமானந்தா, இவர் அந்த சிவசங்கர் பாபா, அவங்க குரூப்போட நான் ஒரு ஆளாக உள்ள உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
ம். உங்க இன்டர்வியூலுக்கு அங்க வந்திருப்போம்.
அங்கே தான் வந்திருக்கோம், ஜெயிலில் தான் வந்தோம். ஏன்னா நான் Brahmins அவங்க உடல் ஒழிச்சிட்டாங்க.
ஓகே. கிட்டத்தட்ட இந்த நேர்காணல் என்பது அறிவுபூர்வமான விஷயங்களையும் பகுத்தறிவோடு சேர்த்து நீங்க விளக்கி சொன்னீங்க. ஆனாலும் உண்மை என்னன்னா, மக்களுடைய மாற்றம் தான் இந்த மாதிரியான சாமியார்கள் இல்லாமல் போவதற்கும் ஒரு வழி அப்படின்றத தெளிவாக எடுத்து உரைக்கிறீங்க. ரொம்ப நன்றி சார். மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்கள் நேரத்திற்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி.